Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம தப்பான விலங்குகளோட கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்ட சில விலங்குகளையும் தேவையே இல்லாம வம்புக்கு போன சில விலங்குகளையும் தான் இந்த வீடியோ வழியா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாக்குறது நீர் யானை. யானைகள் மதம் பிடிச்சது அப்படின்னா அது பக்கத்துல நிக்க முடியாத நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் நீர் யானைகளும். அதோட முகம் தான் பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருக்கும். ஆனா அது ரொம்ப ஆக்ரோஷமானது. ஆப்பிரிக்காவுல மனிதர்களும் இதால இறந்து போறாங்க. ஏன்னா அதோட இடத்துக்குள்ள வேற யாரும் நுழையிறது அதுக்கு பிடிக்காது, உடனே தாக்க ஆரம்பிக்கும். இங்க நீர் யானைகள் ஒரு வைல்டு பீஸ்ட முதலைக்கிட்ட இருந்து காப்பாத்தி விடுது. அடுத்ததா இந்த வீடியோல கூட்டமா நீர் யானைகள் இந்த தண்ணியில இருந்து குளிச்சிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு தெரியாதனமா ஒரு முதல நுழைஞ்சிருக்கு. அவ்வளவுதான், ஒரு நீர் யானை அதை அப்படியே அலேக்கா தூக்கி அந்த பக்கமா போட்டிருக்கு. எப்படி தூக்கி வீசுது பாருங்க. அடுத்ததா நம்ம பாக்குறது, இங்க ஒரு குரங்கு மரத்துல இருக்கிற ஒரு ரக்கூனை கம்பை வச்சு தட்டி கீழே இறங்க சொல்லுது பாருங்க. இது ஒரு ஜூ. இந்த இடத்துல குரங்குகள் மட்டும்தான் இருக்குது. இந்த சிம்பான்சிகளுக்கு நடுவுல தெரியாதனமா அந்த ரக்கூன் உள்ள நுழைஞ்சிருக்கு. உள்ள வந்த ரக்கூனை இந்த சிம்பான்சிகள் எல்லாம் எடுத்து பந்து மாதிரி உருட்டி உருட்டி விளையாட ஆரம்பிச்சிருக்கு. அந்த மதில் ரொம்ப உயரமா இருக்கு. அந்த மதில் மேல நடந்துட்டு இருக்கும் போதுதான் இது வழுக்கி உள்ள விழுந்திருக்கு. அதோட ஏரியாவுக்குள்ள நுழைஞ்சதுனால ரக்கூனை இப்படி சுத்தி சுத்தி விளையாடி இருக்கு. அதுகிட்ட இருந்து தப்பி போறதுக்குள்ள ரக்கூன் ஒரு வழி ஆயிடுச்சு. இங்க ஆற்று பகுதியில 3 ஹிப்போ நிக்கிறத பாக்குறோம். ஒரு முதல வைல்டு பீஸ்ட வேட்டையாடி தண்ணிக்குள்ள இழுத்துட்டு இருக்கு. இதை பார்த்த 3 ஹிப்போக்களும் முதலிக்கிட்ட இருந்து அந்த வைல்டு பீஸ்ட காப்பாத்தி விட்டுருக்கு. நீர் யானைகள் கொஞ்சம் ஆபத்தான விலங்குதான். ஆனா அதோட கண்ணு முன்னாடி முதலே வேற ஏதாவது விலங்கு வேட்டையாடிச்சு அப்படின்னா உடனடியா அந்த நீர் யானைகள் போய் தடுத்துருமா. இங்க ஜோடியா இருக்கிற சிங்கத்தை காண்டாமிருகம் விரட்டுறதை பாக்குறோம். அதே மாதிரி இங்க தனியா மாட்டிக்கிட்ட சிங்கத்தையும் கழுதை புலிகள் விரட்டுது. ஆனா சிங்கங்களை எதுவுமே செய்ய முடியாது. இங்க முதல்ல ஒண்ணு சிங்கங்கள் நிக்கிறத பார்த்ததும் தண்ணியை விட்டு வெளியே வந்திருக்கு. அத 3 சிங்கங்களும் சேர்ந்து அந்த முதலைய விரட்டிக்கிட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல சிங்கங்கள் எல்லாம் கூட்டமா இருக்கு. முதல்ல சத்தமே இல்லாம அமைதியா போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல சிங்கமும் முதலையும் நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கு. ஆனா முதல்ல தண்ணிக்குள்ளே இறங்கி போயிடுச்சு. 2 முதலைகள் பக்கத்துல போகுது. ஆனாலும் சிங்கங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. இங்க சீட்டா எதையோ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா பிணத்தின்னி கழுகுகள் சீட்டாவை விரட்டி விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. இங்க ஹெரான் பறவை பக்கத்துல வந்த புறாவை வாயிலே கவ்வி இருக்கு. ஆனா அந்த புறா அதோட வாயிலிருந்து சூப்பரா பறந்து போயிருக்கு. என்ன ஒரு வேகம்! இங்க தண்ணிக்குள்ள இறங்கி ஒரு யானை நீர் யானையை விரட்டிட்டு போகுது. நீர் யானை தண்ணிக்குள்ளே போய் வேற பக்கம் போயிடுச்சு. இங்க ஒரு நீர் யானையை பாருங்க. நின்னுட்டு இருக்கிற அந்த யானையோட பின்னாடி போய் அதோட வாலை இழுக்குது. யானை உடனடியே காலால மிதிச்சு விட்டுருக்கு. அடுத்து இந்த கொக்குக்கு இது தேவையில்லாத வேலை. கழுகு ஒண்ணு கூண்டுக்குள்ள இருக்கு. அந்த கழுகு பிடிக்கலாமா அப்படின்னு கொக்கு பக்கத்துல போயிருக்கு. ஆனா கழுகு எப்படி ஆளு, எப்ப கொக்கு பக்கத்துல வரும் அப்படின்னு எதிர்பார்த்து நின்னு இருக்கு. பக்கத்துல வந்ததும் அதோட வாயை பிடிச்சு அப்படியே இழுக்குது பாருங்க.
இங்க இந்த பபூன் குரங்குகள் இன்னொரு குரங்கோட சத்தம் கேட்கறத பார்த்து அந்த இடத்துக்கு ஓடி போகுது. அங்க பார்த்தா ஒரு குட்டி குரங்கு அதை ரெண்டு பறவைகள் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பறவைகளோட தாக்குதல்ல இருந்து அந்த குட்டி குரங்கால தப்பிக்கவே முடியல. இங்க இருந்து வேகமா போன குரங்குகள் அந்த பறவைகளை விரட்டி விட்டுருக்கு. இங்க குதிரைகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இந்த இடத்துல முதல்ல ஒண்ணு வந்து படுத்திருக்கு. கொஞ்ச நேரமா அந்த முதல்ல இங்க இருந்து போகும் அப்படின்னு இந்த குதிரை எதிர்பார்த்துட்டே இருந்து, ஆனா முதல்ல எங்கேயும் நகர்றதா இல்ல. இதை பார்த்த குதிரை சம்பந்தமே இல்லாம இது எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கு அப்படின்னு ஓங்கி அதை உதச்சு விட்டுருக்கு. இங்க ஒரு பெரிய கழுகு நிக்குது. பூனை ஒண்ணு பக்கத்துல வந்து அதை உத்து பார்த்துட்டு இருக்கு. இந்த கழுகை பிடிச்சு சாப்பிடலாமா அப்படிங்கிறது பூனையோட மைண்ட் வாய்ஸ். இருந்தாலும் இது ரொம்ப பெருசா இருக்குமோ அப்படின்னு பூனை யோசிச்சுட்டே இருக்கு. கழுகு எதையும் மும்முரமா சாப்பிட்டுட்டு இருக்கு. கழுகு முறைச்சிட்டு பார்க்கவும் பூனை இந்த வம்பு நமக்கு வேண்டாம் அப்படின்னு அங்கிருந்து மெதுவா கிளம்பிடுச்சு. இங்க சிங்க குடும்பத்தையும் நீர் யானையும் பாக்குறோம். ஆப்பிரிக்காவில ஒரே இடத்துல இது ரெண்டும் வசிக்கிறதுனால அடிக்கடி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சந்திக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன மோதல்கள் நடக்கும். சில நேரங்கள்ல நீர் யானைகள் அந்த இடத்துல இருந்து பின்வாங்கி போயிரும். ஏன்னா சிங்கங்கள் எப்பவும் கூட்டமா இருக்கும். ஆனாலும் சிங்கங்களால நீர் யானைகளை தாக்கவே முடியாது. இங்க ஒரு நீர் யானை இந்த சிங்கத்தை துரத்திட்டு போய் அதை அப்படியே வாயிலே கேட்ச் பண்ணி தூக்கி இருக்கு பாருங்க. இங்க ஒரு சிங்கம் மரத்து மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. கீழே நிறைய காட்டெருமைகள் நிக்குது. ஏதாவது ஒரு காட்டெருமையை பிடிச்சு சாப்பிடணும். ஆனா தனியா பிடிக்க முடியாது. இந்த காட்டெருமைகள் உயரத்துல படுத்திருக்கிற சிங்கத்தோட பிளானை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கவனமா இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க யானையும் காண்டாமிருகமும் பாக்குறோம். யானையும் காண்டாமிருகமும் எப்பெல்லாம் பாக்குதோ அப்பெல்லாம் கண்டிப்பா சண்டை வந்துருமா. ஏன்னா யானை காண்டாமிருகத்தை வம்பிழுக்காம போகாது. ரெண்டுமே அதோட இடங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கும். அதோட இடத்துக்குள்ள யாராவது நுழைஞ்சாங்க அப்படின்னா ரெண்டுமே சண்டைக்கு போகும். ரெண்டுமே தாவரங்களை மட்டும் சாப்பிடக்கூடியது. அதனால ஒரே இடத்துல இருந்தது அப்படின்னா உணவுக்கான பற்றாக்குறை வரும். கொஞ்சம் தூரமா இருக்கிறது தான் நல்லது. ஆனா எப்பவுமே பார்த்த உடனே மோதிக்குமா. இங்க இந்த யானைக்குட்டியோட சேட்டையை பாருங்க. சும்மா போயிட்டு இருக்கிற ஒரு காட்டெருமையை துரத்திட்டு போகுது. இங்க வேறொரு இடத்துலயும் ஒரு யானை காட்டெருமையை துரத்திக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருக்குமே உடனே கோபம் வந்துரும். அதனாலதான் இந்த மாதிரி மோதிக்குது. இங்க காட்டெருமைகள் இருக்கிற இடத்துக்குள்ள அந்த யானைகள் நுழைஞ்சிருக்கு. ஒரு குட்டி காட்டெருமையை இந்த யானை தூக்கி வீசிட்டு இருக்கு பாருங்க. யானைகள் காட்டெருமைகளோட இடத்துக்கு போய் எல்லா காட்டெருமைகளையும் சேர்த்து விரட்டிட்டு இருக்கு. யானை பெரிய உருவத்துல இருக்கிறதுனால எல்லா காட்டெருமைகளும் பயந்து நிக்குது. ஆனாலும் ஒரு காட்டெருமை இந்த யானையை துரத்தி இருக்கு. அந்த யானை இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இங்க எப்படி யானைக்கும் காண்டாமிருகத்துக்கும் ஒத்து வராதோ அதே மாதிரி தான் நீர் யானைகளுக்கும் காண்டாமிருகத்துக்கும் கூட ஒத்து வராது. நீர் யானை அதோட வாயை எப்படி பிளந்து பயம் காட்டுது பாருங்க. தண்ணி குடிக்க வந்த காண்டாமிருகத்தை தண்ணி குடிக்க விடாம அந்த நீர் யானை சத்தம் போட்டுட்டு இருக்கு. நீர் யானை உருவத்துல சின்ன விலங்குகள் கிட்ட சாதுவா தான் நடந்துக்குது. காண்டாமிருகம் அதே அளவு உருவத்துல இருக்கிறதுனால இதுகிட்ட மட்டும் எப்பவும் சண்டைக்கு போகுது. இங்க யானைகள் தண்ணிக்குள்ள கூட்டமா நிக்கிறதா பாக்குறோம். அது பக்கத்துல ரொம்ப அமைதியா ஒரு முதல்ல தண்ணிக்குள்ளே பதுங்கி போகுது. இந்த குட்டி யானையோட பாதி தும்பிக்கையை காணல. முதலிகள் தண்ணி குடிக்க யானைகள் வரும்போது அதோட தும்பிக்கையே புடிச்சு இழுக்குமா. பெரிய யானையா இருந்ததுன்னா காலால மிதிச்சுட்டு வெளியே வந்துரும். ஆனா குட்டி யானைகளுக்கு அது தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா எக்கு தப்பா மற்ற விலங்குகள் கிட்ட சண்டைக்கு போன சில விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.